என்னது, ரஜினி அஜித் விஜய்க்கு நடிக்க தெரியும்? என்னடா சொல்றீங்க? 2K kids தயவு செஞ்சு இந்த படங்கள்லாம் பாருங்க. Welcome to Minima theatre channel. N friend ஒருத்தவன் வந்து, ப்ரோ ரஜினிக்கெல்லாம் ஸ்டைலு தான் ப்ரோ வரும், ஸ்வாக் தான் ப்ரோ வரும், நடிக்கலாம் தெரியாது அப்படின்ட்டான். எனக்கு அப்படியே ரட்சகன் படத்துல வர நிறமெல்லாம் ஏறிடுச்சு. என்னடா சொல்ற, ரஜினி வந்து நடிக்க தெரியாதா? அவன் இப்ப வந்து ஜெயிலரு, கூலி இந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு ரஜினி நடிக்க தெரியாம முடிவு வந்துட்டான். இது not only Rajini, இப்போ உள்ள 2K கிட்ஸுக்கு ரஜினி யாரு, அவர் எப்படிப்பட்ட ஆக்டர், அஜித் யார், அவர் எப்படிப்பட்ட ஆக்டர், விஜய் யார், அவர் எப்படிப்பட்ட ஆக்டர் யாருக்குமே தெரியல. சோ இன்னைக்கு நம்ம இந்த எபிசோட் என்ன பார்க்க போறோம்னா, அவங்க நடிப்புல உச்சத்தை தொட்ட நம்ம சில படங்கள்ல இந்த 3 பேருக்கும் பார்க்க போறோம். எல்லாருமே ரஜினின்னு சொன்னா எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன படம் சொல்லுவாங்க, முள்ளு மலரும், மாறுந்த ஒருதை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள் சொல்லுவாங்க. நான் ஒரு 2 படம் சொல்றேன். அந்த படம் நீங்க கண்டிப்பா 2K kids கண்டிப்பா போய் பாருங்க. அப்புறம் நீங்க ரஜினி பிடிக்கல அப்படின்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன். ரஜினி தான் நடிப்பு திறமையை காட்டுற மாதிரி எக்கச்சக்க படம் நடிச்சிருக்காரு. அதுல எனக்கு one of the most favourite படம் தப்பு தாளங்கள்.
நிறைய பேர் தப்பு தாளங்கள் பார்த்துருப்பீங்க. One of the greatest acting நம்ம ரஜினிகாந்த் சார் பார்த்துருக்க மாட்டீங்க.
78ல பாலச்சந்தர் டைரக்ஷன்ல தப்பு தாளங்கள் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அதுல அவர் வந்து ஒரு ரவுடி கேரக்டர், ஊர்ல இருக்கிற பார்த்தவங்க அடிப்பாங்க உதப்பாரு, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவரு வந்து ஒரு விலை மாலினி, அதாவது ஒரு கால்கையில வந்து லவ் பண்ணுவார் அந்த படத்துல. இவங்கனால இந்த கால்கையால ரஜினியும் ரஜினியால அந்த கால்களும் திருந்துவாங்க. இவரு ரவுடிசம் பண்றதை விட்டு வேலைக்கு போவாரு, அந்த பொண்ணு கால்கள் பண்றதை விட்டு வேலைக்கு போவாங்க.
ரெண்டு பேர் வாழ்க்கையுமே தீட்டுப்பட்டு கிடக்கு. திரிந்து வாழ முயற்சி பண்ணலாமேன்னு தோணுச்சு.
இப்படி அற்புதமா அந்த படம் போயிட்டு இருக்கும். அதுல ஒரு சீன், அதுல ஒரே சீன் நான் சொல்ற ரஜினி யாருன்னு நீங்க போய் பாருங்க. ஒரு சீன்ல வந்து கால்கையில ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிடுவான். அந்த கால்கையில ஏமாத்திட்டு போயிட்டானா அந்த ரஜினி அவனை தேடி போய் கொல்லுவாரு. கொன்னுட்டு வந்து பார்த்தாலும் தெரியும், தங்கச்சி காதலிச்சு கல்யாணம் பண்ண அந்த மாப்பிள்ளை.
அண்ணே, எப்ப வந்தீங்க? கொள்ளையார பார்த்துட்டு வரீங்களா?
இல்ல இப்போ தங்கச்சி வாழ்க்கை போயிடுச்சே அப்படின்னு அழுவாரா, இல்ல வழியை தீர்த்துக்கிட்டேன் அப்படின்னு அழுவாரா
கல்யாணம் ஆகி போச்சு அண்ணே. இத சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கத்தான் அவர் ஜெயிலுக்கு வந்திருந்தாரு.
அப்படின்ட்டு அப்படி அவரு தூண்ல சாஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் சிரிப்பாரு, நான் கொன்னுட்டேன்டா அப்படின்ட்டு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே அந்த அழுவாரு பாருங்க, அந்த டிரான்சிஷன் பாருங்க. அதுல நீங்க யாரு ரஜினி அப்படின்னு பாக்கலாம். சரி, நீ என்ன பழைய படம் தான் சொல்லுவியா அப்படின்னு கேட்டா புது படங்களையும் கெரியர்லயும் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு படத்துல கொடுத்துப்பாரு. ரீசெண்டா ஒரு கடந்த ஒரு 10 வருஷத்துல வந்த படம் அதுதான் கபாலி.
வாங்க சார்.
கபாலி சரியான மாஸ் படம், இது எப்படின்னு சொல்லுவீங்க? நோ, அது முழுக்க முழுக்க ரஜினியோட நடிப்புக்காகவே எடுக்கப்பட்ட படம். ரஜினி யாரு அப்படின்ட்டு அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒய்ஃபை தேடி போவாங்க. சில பேர் அது லேகுன்னு சொல்லிட்டீங்க, பட் அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லா ரஜினி நடிப்பை பாருங்க. அந்த ஒரு ஹோட்டல் நின்று இந்த பொண்ணு தன்சி கிட்ட பேசிட்டு இருப்பாரு. இந்த பொண்ணு இங்கதான் இருக்கல, இத்தனை நாள் எங்க எங்க நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கதான் இருக்கல,
இன்னைக்கு இங்கே எங்கேயோ பக்கத்துல இருக்கா, என்ன நினைச்சு தூங்கிட்டு இருப்பா
அப்படின்ட்டு ரஜினி அந்த எக்ஸ்பிரஷனு எப்படா அவளை பார்ப்போம், பார்த்தா அதை பார்க்கும் போது அந்த சின்ன குழந்தை ஒரு சந்தோஷம் இருக்கும், இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு கூச்சம் இருக்கும். அந்த சந்தோஷம் கூச்சம் அப்படி எல்லாத்தையுமே தன்னோட நடிப்புல காட்டியிருப்பார் ரஜினி அந்த
என்னை பார்த்த உடனே எப்படி ரியாக்ட் பண்ணுவான், என்ன நினைப்பான், அதெல்லாம் நினைக்கும் போது நெஞ்செல்லாம் திக்கு திக்கு
சீன்ல. அதை விட one of the epic scene, ரஜினியும் அந்த ராதிகா ஆப்தே அவங்க ஒய்ஃபும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேருவாங்க. அதுல ராதிகா ஆப்தே நடிப்பும் சரி, ரஜினியோட நடிப்பும் சரி, நடிப்பின் உச்சங்கட்டம். உனக்கு நடிப்பு என்னன்னு தெரியும்னா உன்னை போய் பாரு. ஐயோ உன்னை ஒண்ணு கதறி அழுவுறது நடிப்பு கிடையாது. உண்மையிலேயே ஒருத்தனை நீ ரொம்ப நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவனை நீ பேசலாமா பேசக்கூடாதா, அவனை நம்ம பழைய மாதிரி பழகலாமா பழகக்கூடாதா, பழைய மாதிரி பழகினா அவன் தப்பா நினைச்சுப்பானா, அப்படிலாம் ஒரு பதபதப்போட தான் அந்த பொண்ணை பழகும். அந்த எக்ஸ்பிரஷனை ரஜினி வந்து அப்படி தான் பேசல காட்டி. மட்டுமே இல்ல, ரஜினிக்கு எக்கச்சக்க படங்கள் இருக்கு. அவரு என்னதான் மாஸ் படம் நடிச்சாலும் அதுல ஒரு கண்டிப்பா ஒரு சீன் வந்து இந்த மாதிரி எமோஷன் சீன், ஒரு நடிப்பு உச்சத்தொடுற சீன் நடிப்பாரு. லைக் முத்துல வந்து வீட்டுல இருந்து துரத்தி விடுற சீன், இப்ப சிவாஜில வந்து அந்த துரத்தி விடுற சீன், அந்த ஜெயிலர்லயும் வந்து இப்ப அவங்க பையன் தான் வில்லன் தெரிஞ்சோன்னா அதை சிரிக்கிற சீன் எல்லாம் நடிப்புல உச்சம் தொட்டுட்டு தான் இருக்காரு. அவரு வந்து தன் ஸ்டைல மாத்திக்கிட்டாரு. இது கமல் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காரு, நம்ம இதை பண்ணக்கூடாது, பண்ணா நம்மளும் கமலோ மத்தோட பையனோட அப்படின்னு ஸ்டைல மாத்திட்டு பண்றாரு. அடுத்தது அஜித்.